சமுதாயத்துக்கு ஒரு ஐயாமுல்லா இருக்குது. அந்த ஐயாமுல்லா எப்போ வருதோ அப்போ அல்லாவுடைய அந்த ஆக்ஷனை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் நான் வந்து அதான் சொல்கிறேன்ல, நான் வந்து யதார்த்தமாக நான் எனக்கு தோணுன விஷயங்களை வச்சு நான் சில நாட்கள் முன்னாடி குரான் கிளாஸில் அதில் எல்லாம் நான் பேசிகிட்டு இருந்தேன். அல்லாஹ் செயலில் இறங்கிட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அல்லாஹ் வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் செயலில் இறங்க மாட்டான். பல ஆயிரம் வருஷம், சில 100 வருடங்கள் கடக்கணும். டெய்லி டெய்லிலாம் அல்லாஹ் வந்து ஹர்க்கத்தில் வந்து வரமாட்டான். டெய்லி டெய்லிலாம் அல்லாஹ் வந்து இந்த நாட்கள் அல்லாவுடைய அந்த பெரிய நாட்கள் வந்து டெய்லி டெய்லிலாம் வராது. 1000 வருஷத்துக்கு ஒரு வரும், 2000 வருஷத்துக்கு ஒரு வரும், 500 வருஷத்துக்கு ஒன்று வரும். என்ன அது மாதிரி நான் ஃபீல் பண்ணாது. அது ஃபீல் பண்ணும்போது இன்னொரு ஆளையுமே நான் மதிக்கக்கூடிய ஒருத்தர் அவரும் பேசுகிறார், அல்லாஹ் ஆக்ஷனில் இறங்கிட்டான் அப்படின்றது. நமக்கு அது இங்கே படுறதா அவங்களுக்கும் படுது. அல்லாஹ் ஆக்ஷனில் இறங்கிட்டான், அல்லாவுடைய உதவி மிக சமீபத்தில் இருக்குது, கண்டிப்பாக வந்து அல்லாஹ் வந்து அல்லாஹ் வந்து.